இந்தியன் டீமுக்கு தேவைப்பட வேண்டிய அடிதான். எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொன்னோம் வந்து இது வந்து ஒரு ஒயிட் வாஷா இருக்கும், India ஜெயிக்கும்னு. ஆனா தோத்துட்டாங்க. அப்ப எக்ஸ்பர்ட்ஸ் ராங் இல்ல, நீ இவ்வளவு கேவலமா ஆடுவான்னு யார் எதிர்பார்த்தா? அவ்வளவுதான் சிம்பிள். ஆனா நேத்து தோத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் Rishabh Pant. கேஎல் ராகுல் உட்கார வச்சுட்டு உனக்கு கொண்டு வந்தது காரணம் உன்னோட கீப்பிங் நல்லா இருக்கும், நல்லாதான் கீப்பிங் பண்ணாரு. அது என்ன மெத்தனம் அந்த ஸ்டம்பிங்ல? அதாவது பாலையே பார்க்காம இஷ்டத்துக்கு ஏறி வர்றது. ஏன் உனக்கு வந்து பிச்சுக்குள்ள நின்று ஆடினா உனக்கு தெரிஞ்ச ஒரே ஷாட் ரிவர்ஸ் ஸ்வீப் தானா? வேற எதுவுமே ஸ்பின்னர் ஆட தெரியாதா?
நிறைய பேரை பத்தி சொல்றீங்க. இதுல Kohli யும் ஆட் ஆவாரா சார்?
அதாவது Kohli ஃபெயில் ஆனதுக்கு 100% ரீசன் உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ் விளையாட ஆரம்பிக்குது. எனக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. சோ Kohli ரெண்டாவது முறை ஒரு கோச் மேல இருக்கிற அந்த ஒரு அப்படியே முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் மனசுக்குள்ள அந்த ஒரு கால் பிடிச்சிருக்கிறதால ஆடுறாரு எனக்கு தோணுது. இதை சொல்றதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனா பாத்துக்கங்க, Gautam Gambhir சும்மா இருக்கிற ஆள் கிடையாது. அவரே ஒரு சான்ஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. தூக்குவார் பாருங்க, Kohli உட்கார வைக்கிறாரு இல்லையா பாருங்க, Kohli உட்கார வைப்பாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் டீமுக்குள்ள வந்ததுக்கு கேகேஆர் தவிர வேற எந்த காரணமும் என் கண்ணுக்கு தெரியல. யா, அவர் லோக்கல் சர்க்கியூட்ல ஓரளவுக்கு நல்லா விளையாடினார், டொமஸ்டிக்ல இல்ல நான் சொல்ல, பட் ஸ்டில் ஸ்டம்புக்கு வர பால் ஆட தெரியல. I am dreaming to see a day where Sai Sudharsan and Rohit are playing. ரொம்ப அழகா இருக்கும் அதை பார்க்க. லெத்தர்ஜி இருக்கு, அதாவது ஒரு ஒரு திமிரு இருக்கு, இல்லைன்னா நான் எதுக்கு விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கு. அது ரொம்ப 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 ஒரு தப்பான மனநிலை. இந்தியாவோட டீம் செலெக்ஷன் இந்தியாவை தோக்கடிச்சது. India அடி வாங்கணும், அடி வாங்கி.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். 27 வருஷ காத்திருப்பு. அதுக்கப்புறம் 1997ல அர்ஜுனன் ரணதுங்கா தலைமையிலான ஸ்ரீலங்கன் அணி வந்து இந்திய அணிக்கு எகென்ஸ்டா ஸ்ரீலங்கன் பைலாட்ரல் சீரீஸை வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இத்தனை வருஷ காத்திருப்புக்கு அப்புறமா ஒரு இதுக்கு இடைப்பட்டு 13 சீரியஸ் நடந்திருக்கு. இதுல எதுலையுமே ஸ்ரீலங்காவால வின் பண்ண முடியல. ஸோ இப்போ அசலங்கா தலைமையிலான ஸ்ரீலங்கன் அணி வந்து இந்த ஸ்ரீலங்கன் பைலாட்ரல் சீரீஸை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக Cricket Analyst Venkat Prasad நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர், ஆல் குட். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். என்னன்னா இப்போ வந்து நம்ம India தோத்துருச்சு அப்படிங்கறத ஒரு பக்கம் பேசும்போது இந்த 27 வருஷம் கழிச்சு ஸ்ரீலங்கன் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்கல்ல சார்.
பாஸ்? அது வந்து அவங்க மிகப்பெரிய சாதனை படைச்சிட்டாங்க, ஹேட்ஸ் ஆஃப் டு தெம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க வந்து ஒரு டோர்னமெண்ட் வின் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அப்படி சொல்லலாம். அவங்க ஹோம் பிச்ல அவங்க ஒரு சீரீஸ் ஜெயிச்சது இவ்வளவு நாள், அதுவும் டாப்ல இருந்த டீம் ஜெயிக்காம இருந்தது காரணமே அவங்க டீம்ல இருந்த பாலிடிக்ஸ் தான். வறுமையெல்லாம் காரணம் சொல்லாதீங்க. ஆப்கானிஸ்தானோட வறுமை எவ்வளவு அழகா கம்பேக் பண்றாங்க கிரிக்கெட்ல. ஸோ இவ்வளவு வருஷம் அவங்க காத்திருந்ததே தப்பு. மோரோவர் இந்த கேம் ஜெயிச்சதுக்கு உங்களுக்கு கிரெடிட் கொடுக்கலாம், ஏன்னா நல்லா சூப்பரா போலிங் பண்ணாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. பட் அதுவே 60-40 தான். 40% India படுமட்டமா விளையாடினாங்க. ஸோ நான் sri lanka கிட்ட இருந்து கிரெடிட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்ல வரல. இந்த கேம் அவங்க ஜெயிச்சதுக்கு வாழ்த்துக்கள். இந்த சீரிஸ் அவங்க ஜெயிச்சது வெரி குட், செம்ம கம்பேக். India மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டீம், அந்த மைண்ட் செட்டே அழிக்காம ஏன் இவங்க காமெடியா விளையாடுறாங்க, இதை பயன்படுத்திக்கணும்னு விளையாடினாங்க. Hats off to that. But இது வந்து ஒரு சரித்திர சாதனை, வாழ்த்தணும் அவங்கள நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நீங்களே உங்க கிரிக்கெட்டை அழிச்சுக்கிட்டீங்க உங்க ரேசிசம்னால. ஓகேங்களா? பங்களாதேஷும் ஒரு பக்கம் அதே தான் பண்ணிச்சு. இப்ப அந்த கண்ட்ரி என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். So they literally destroyed themself. ஏசியால இந்தியாவுக்கு நிகரான, இன்ஃபேக்ட் இந்தியாவுக்கு மேலான ஒரு டீமா அவங்க இருந்தாங்க. மாஸ் காமிச்சிட்டு இருந்தாங்க. And they had talent. அவங்களுக்கு வந்து இவரும் அரவிந்த் டிசில்வாவும் நீங்க சொன்ன அந்த ரணத்துங்காவும் போனதுக்கு அப்புறம் முடிஞ்சிருச்சுன்னா இல்ல. அதுக்கப்புறம் சங்கக்காரா வந்தாரு, ஜெயவர்தனே வந்தாரு, கல்வித்தன்னா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெண்டிஸ், ஐ மீன் இவர் வந்தாரு. நிறைய இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டே இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க டீமை விட ரேசிசம்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. They were losing. So அந்த விஷயத்தை வந்து ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட் ரசிகனா என்னால கண்டிப்பா பெருசாலாம் பாராட்ட முடியல. 27 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு தேவைப்படுற அந்த ஒரு வெற்றி India கொடுத்துருக்காங்க. பட் ஜெயிச்சதுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பட் அந்த 27 இயர்ஸ் நான் சாதனையை பார்க்கல.
Okay sir. இப்போ India எந்த அளவுக்கு மோசமா விளையாடுனாங்க சார்? ஏன்னா
ரொம்ப மட்டமா விளையாடு.
எல்லாருமே வந்து பேட்டிங் சரியில்லை அப்படின்னு பேசுறாங்க. ஸோ வந்து ஒரு 50 ஓவர் ஃபார்மேட்ல அவங்க இன்னும் அடாப்ட் ஆகலையா? T20 மாதிரி கேம்ஸ் விளையாடி, அந்த IPL மாதிரி கேம்ஸ் விளையாடி நிறைய அதுலதான் ஃபோக்கஸிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர்
அதாவது உங்களுக்கு வந்து அடாப்ட் ஆகலைங்கிறத விட லெத்தர்ஜி இருக்கு.
நிறைய பேசப்படுது.
அதாவது ஒரு ஒரு திமிர் இருக்கு. இல்லைன்னா நான் எதுக்கு விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கு. அது ரொம்ப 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 ஒரு தப்பான மனநிலை. இது வந்து இந்தியாவுக்கு, இந்தியன் டீமுக்கு தேவைப்பட வேண்டிய அடிதான். ஓகேங்களா? ஏன்னா when you have a talent like Ruturaj Gaikwad, எல்லா ஃபார்மட்லயும் நான் நல்லா விளையாடுவேன்ப்பா, என்ன நீ 50 ஓவர்ஸ் கொடுக்குறியா, நான் 50 ஓவர்ஸ் விளையாடுறேன், நான் வந்து IPL மட்டும் தான் விளையாடுவேன், 20 ஓவர்ஸ் தான் எவன் எல்லாம் விளையாடுறது அப்படின்ற மெத்தனம், அந்த வேர்டு பாத்துக்கோங்க. அந்த மெத்தனம் இல்லாத ருத்ராஜ் கெய்க்வாட் மாதிரி ஒரு பிளேயர் இருக்காங்க. அவரை விட்டுட்டு நீங்க கில்ல கூட்டு வரீங்க. சாய் சரி ஓகே, அவரை விட்டுட்டு நீங்க ஸ்ரேயாஸை கூட்டிட்டு வரீங்க. சாய் சுதர்ஷன் எனக்கு ஏதாவது ஒரு ஃபார்மட்ல சான்ஸ் கொடுங்க, எல்லாத்துலயுமே நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு கொடுத்த வாய்ப்பு எல்லாத்தையும் கலக்கிட்டு இருந்தார் சாய் சுதர்ஷன். ஆடுற போதெல்லாம் 50. அவருக்கு நீங்க 50 ஓவர்ஸ்ல வாய்ப்பு கொடுக்கலாம். ஓகேங்களா? அவருக்கு நான் கொடுக்க மாட்டேன். நான் வந்து இவனை கூட்டி சுப்மன் கில்ல கூட்டிட்டு வருவேன். அதுக்கப்புறம் இவர் ரிங்கு சிங், இது வரைக்கும் அவர் ஆடின மெத்தட்ல பெரிய அளவுல ஃபெயிலியரே கிடையாது. மிக மிஞ்சி போனா ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச், அதுவும் வந்து கடைசி நேரத்துல அடிக்கிற சுச்சுவேஷன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. எத்தனையோ மேட்ச் 8வது ஓவர்ல இருந்து எல்லாம் 20 ஓவர்ஸ் கிரிக்கெட்ல ஜெயிச்சு கொடுத்தாரு, 50 ஓவர்ஸ்லுமே நல்லா ஆடி இருக்காரு. அப்படி ஒரு பிளேயர் இருக்கும்போது நான் தூபேவை தான் விளையாடணும். சோ இந்த அளவுக்கான ஒரு மைண்ட் செட் இருக்கும் பொழுது அடி வாங்கத்தான் வேணும்.
உண்மையிலே சொல்லணும்னா நாங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொன்னோம் வந்து இது வந்து ஒரு ஒயிட் வாஷா இருக்கும், India ஜெயிக்கும்னு. ஆனா தோத்துட்டாங்க. அப்ப எக்ஸ்பர்ட்ஸ் ராங் இல்ல, நீ இவ்வளவு கேவலமா ஆடுவான்னு யார் எதிர்பார்த்தா? அவ்வளவுதான் சிம்பிள். ஓகேங்களா? அதாவது என் புள்ள வந்து பெரிய ஆபீசரா வருவான் அப்படின்னு நிறைய அப்பா அம்மாக்கள்லாம் சொல்லுவாங்க. என் புள்ள ஐஏஎஸ் கண்டிப்பா கிளியர் பண்ணுவான்னு அப்பா அம்மாக்கள்லாம் ஆசைப்படுவாங்க, ட்ரைனிங் அனுப்புவாங்க, அவனும் நல்லா படிச்சிருப்பான். எக்ஸாம் டயத்துல எக்ஸாம் போறேன்னு சொல்லிட்டு நீ கட்டடிச்சுட்டு இந்த படம் போனா இப்படி ராயன் படம் போனா அவன் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரிதான் இதுவும். தேவர் அவங்களுக்கு விளையாடணும்ன்ற எண்ணமே இல்லை. Rishabh Pant வந்து நான் என்னைக்குமே போற்றக்கூடிய ஒரு பிளேயர். அவர் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து கம்பேக் பண்ணி வேர்ல்டு கப் வின்னிங் டீம்ல வந்து நிக்கிறாரு அப்படின்னா சூப்பர். அவரை நீங்க ஒன் டவுன் இறக்கும் பொழுது அவரை வேஸ்ட் பண்ணாதீங்க, டவுன் the order இறக்குங்க. ஆனா கீப்பிங் சூப்பரா பண்றான்னு சப்போர்ட் பண்ணி பேசுனது Venkat Prasad. ஆனா நேத்து தோத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் Rishabh Pant. எதுக்காக உங்களை கொண்டு வரோம்? கேஎல் ராகுல் உட்கார வச்சுட்டு உன்னை கொண்டு வந்தது காரணம் உன்னோட கீப்பிங் நல்லா இருக்கும்னு. நல்லாதான் கீப்பிங் பண்ணாரு. அது என்ன மெத்தனம், அந்த ஸ்டம்பிங்ல பால் அப்படி புடிச்சு அப்படி பார்த்து அடிக்கிறாரா, உள்ள வந்துட்டார், not out. அதனால மேட்ச் தோக்குறாங்கன்னு நான் சொல்லல, பட் மெத்தனம் எவ்வளவு கிளியரா தெரியுது பாருங்க. அதே மாதிரி பேட்டிங்ல என்ன பாஸ் பண்ணாரு? இந்த பக்கம் அக்சர் பட்டேல் நேத்து அவர் சரியா அடிக்கலைன்னாலும் அவரும் தான் ஹிட்டிங் பிளேயர். அவரோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ் பாருங்க. வாஷிங்டன் சுந்தர் 30 ரன் அடிச்சார், சூப்பர் பேட்டிங், அவரும் லெஃப்ட் ஹேண்டர். நேத்து நீங்க என்ன பண்ணீங்க? அதாவது பாலையே பார்க்காம இஷ்டத்துக்கு ஏறி வர்றது. ஏன் உனக்கு வந்து பிச்சுக்குள்ள நின்னு ஆடினா உனக்கு தெரிஞ்ச ஒரே ஷாட் ரிவர்ஸ் ஸ்வீப் தானா, வேற எதுவுமே ஸ்பின்னர் ஆட தெரியாதா? சோ Rishabh Pant வந்து லிட்ரலா மெத்தனம், திமிரு, நம்மளாம் தோக்க மாட்டோம் அப்படின்ற நக்கல்ல ஏறி அவுட் ஆன. அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர், இதை பத்தி நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன். இந்தியாவோட டீம் SELECTION இந்தியாவை தோக்கடிச்சது. சி இன்ஃபேக்ட் போலிங் செலெக்ஷன்ல அவங்க சூப்பரா ஒரு விஷயம் பண்ணாங்க. பிச் கண்டிஷனை புரிஞ்சுட்டு ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட போனாங்க. அங்கேயும் ஒரு தப்பு இருக்கு. சிராஜ இவங்க அழிச்சு ஒழிச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க பஸ். அது கிளியரா தெரியுது. சிராஜ் திருப்பி திருப்பி நிறைய பேர், நான் மட்டும் இல்ல நிறைய கிரிக்கெட்டர் சொல்றது வந்து, சிராஜ நீங்க வந்து லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல வேஸ்ட் பண்ணாதீங்க. Is an extraordinary talent. அவரை டெஸ்ட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அவரை நீங்க சிங்கிள் போலரா கொண்டு வந்து அவ்வளவு அடி வாங்க வச்சு, அப்ப கூட அவரோட டிட்டர்மினேஷன் பாருங்க. கடைசி ஓவர்ல அப்படி ஓடி போய் ஃபீல்டிங் பண்றாரு. அவர் போலிங் போட்டு அவரே ஃபீல்டிங் பண்றாரு. மிடான் மிடாப்ல என்ன கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மெத்தனம். India அடி வாங்கணும், அடி வாங்கியிருக்கு.
ஓகே சார், இப்போ நிறைய பேரை பத்தி சொல்றீங்க. இதுல Kohli யும் ஆட் ஆவாரா சார்?
டெஃபினட்டா அவரை பத்தி தனியா பேசணும் தான் வெயிட் பண்ணேன். Kohli failure,
ஏன்னா first match 24 run, second match 14 run, last match 20 run.
அதாவது Kohli ஃபெயில் ஆனதுக்கு 100% ரீசன் உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ் விளையாட ஆரம்பிக்குது. எனக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? ஏன்னா இதே Venkat Prasad தான் சொன்னேன், Kohli அவ்வளவு ஃபெயிலியர்ஸ் வேர்ல்டு கப்ல அடைஞ்சப்ப கூட அவரை குறைச்சி எடை போடாதீங்க. ஒவ்வொரு இன்டர்வியூ சொன்னா நான் லேபர்ஸ் நீங்க தானே இருந்தீங்க. நீங்க என்னோட எந்த இன்டர்வியூ எடுத்து பார்த்தாலும் வேர்ல்டு கப்ல நான் Kohli யை அவ்வளவு ஃபெயிலியருக்கு அப்புறமும் பாராட்டிக்கிட்டே தான் இருந்தேன். அவர் ஓப்பனிங் இறக்காதீங்க, அவர் ஓப்பனிங் இறக்காதீங்க, ஏன்னா ஒன் டவுன்ல அவரோட பெட்டர் பிளேயர் இல்ல அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். ஓகேங்களா?
ஆனா இப்ப நான் சொல்றேன், கோலி உண்மையிலேயே Gautam Gambhir மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இப்படி விளையாடுறான்னு தெரியல. நேத்து அவர் ஆடின விதத்துல அவர் அவுட் ஆனதுல என்னால் நம்பவே முடியல. சி, பிச்சு கொஞ்சம் மேடா பிஹேவ் பண்ணிச்சு பாஸ், அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நான் இதை வந்து போன இன்டர்வியூலயே சொன்னேன், India ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா நம்ம ஜெயிச்சிருவோம், ஏன்னா செகண்ட் பேட்டிங்ல பிச்சு ரொம்ப ஸ்லோ ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பிச்சு ரொம்ப மட்டமா இருந்துச்சு, இதை நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்றேன். பட் ஹேவிங் செட் that, இதெல்லாம் விளையாடக்கூடிய ஆள் தான் கோலி, ஓகேங்களா? அவருக்கு அந்த வேர்ல்டு கப்ல அந்த ஒரு இன்டென்ட் இருந்தது பாத்தீங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஓவரே 3 4 அடிச்சோம், நம்ம அதே மாதிரி ஆடுவோம்னு நினைச்சாரு. அவர் கண்ணு முன்னாடி 2 விக்கெட் வந்துச்சு. அப்ப எவ்வளவு அழகா நிதானமா விளையாடினாரு. எல்லாரும் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, India தோத்தா அவர் தான் குறை சொல்லியிருப்பாங்க, எவ்வளவு ஸ்லோவா ஸ்கோர் பண்ணாரு, 48 பால் 47 பால் 48 ரன்லாம் ஒரு ஸ்கோரா. அந்த பக்கம் மார்க்கரம் பாரு, இடியாட்டிக். என்ன ரிசல்ட் வந்தாலும் நான் கோலிக்கு நின்றுப்பேன் வேர்ல்டு கப் T20 final மேட்ச்ல, ஏன்னா அப்படிதான் விளையாடணும் அந்த சுச்சுவேஷன்ல. அதுக்கப்புறம் சூப்பரா அவர் ஹிட் பண்ணாரு, ஏன்னா அவர் அவுட் ஆயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு மேட்ச். ஆனா நேத்து அப்படி விளையாடின ஒரு கோலி இந்த ஃபைனல்ல வந்து பால் எங்க வருதுன்னே தெரியலடா அப்படி ஆடுவாரு. Do you think he will play like that? எனக்கு அப்படி தோணல. அவர் நினைச்சிருந்தா நேத்து மேட்ச்ல நின்று 70 ரன் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்துருக்க முடியும், அட்லீஸ்ட் 70 ரன்னாவது அடிச்சிருக்க முடியும். I think அவர் வந்து அந்த அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ள ஆள் தான் கோலி. நீங்க 1000 அவர் சூப்பர் பிளேயர்னு சொல்லிக்கோங்க, கீழே ஆடியன்ஸ் வந்து கதறிக்கோங்க, பட் அவர் எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல பிளேயரோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆட்டிடியூடியஸ் பர்சன். ஆட்டிடியூட் இந்தியாவுக்கு சாதகமா வரும்போது ஹேட்ஸ் ஆஃப். ஆஸ்திரேலியால போய் நீ என்ன திட்ட திட்ட தாண்டா எனக்கு ஜாலியா இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய அந்த ஸ்லெட்ஜிங்கை உடைச்சது இவரு. அப்பெல்லாம் Venkat பிரசாத் கூட நின்ன, ஏன்னா உன்னுடைய அந்த ஒரு அக்ரஷன் இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு, உன் நாட்டுக்கு சாதகமா இருக்கு. பட் அந்த அக்ரஷன் இந்தியாவுக்கே எதிராக திரும்பினது 2 மொமெண்ட்ல. 2017ல இதை அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, கோச்சுக்கு எதிராக வேணும்னே தோத்ததா அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல. 2017ல அவர் கேப்டனா இருக்கும்போது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி, அவர் இது வரைக்கும் ஐசிசி கப்ப கேப்டனா வாங்கினதே கிடையாது. அவர் வாங்குறதுக்கான வாய்ப்பு கையில இருந்துச்சு லார்ட்ஸ் பிச் இங்கிலாந்துல. லார்ட்ஸ்ல அதே இடத்துல 2013 அதே சாம்பியன்ஸ் டிராஃபி நம்ம ஜெயிச்சோம் இங்கிலாந்துக்கு எதிராகவே. இன்ஃபேக்ட் மழை வந்து அந்த T20 match ஆனதுக்கு அப்புறமே. அப்ப 50 ஓவர் நீங்க ஜெயிக்க முடியும். வேணும்னே கும்ளேவோட இருந்த கான்ட்ரவர்சினால அந்த அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஷாட்டை வேண்ட கேர்லெஸ்ஸா ஆடினாரு, முடிஞ்சு போச்சு கதை. சோ கோலி ரெண்டாவது முறை ஒரு கோச் மேல இருக்கிற அந்த ஒரு அப்படியே முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் மனசுக்குள்ள அந்த ஒரு கால் பிடிச்சிருக்கிறனால ஆடுறாரு எனக்கு தோணுது. இதை சொல்றதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ஓகே சார், இப்போ ஒட்டுமொத்தமா இந்தியன் டீம் வந்து பேட்டிங்கும் சரியா பண்ணல, பவுலிங்கும் சரியா பண்ணலையா? இல்ல
போலிங் சரியா பண்ணல நான் சொல்லவே மாட்டேன். போலிங் சரியா பண்ணல நான் அந்த வார்த்தையே சொல்ல மாட்டேன். They bowled very well. Riyan Parag opportunity கொடுத்தாங்க, 3 விக்கெட் எடுத்தாரு. வாஷிங்டன் சுந்தர் நல்லா போட்டாரு, இவரு நல்லா போட்டார், அக்ஷர் பட்டேல் நல்லா போட்டார், குல்தீப் யாதவ் நல்லா போட்டார். But the point Sri Lankan players played well. இந்த பிச்சில் ஸ்பின் எப்படி ஆகும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த ஸ்பின்னுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆடிருக்காங்க. அப்ப India மேல தப்பு இல்லப்பா, அவங்களுக்கு தெரியாது இந்த பிச்சு ஒரு ஏன் தெரியாது? எத்தனை கொலம்போ மேட்ச் விளையாடி இருப்பார் கோலி.
இந்த டோர்னமெண்ட்லயே 3 மேட்ச் ஆடியாச்சு. இங்க முக்காவாசி பேட்ஸ்மேன் என்ன விளையாடுறாரு ஸ்ரேயாஸ் ஐயர், என்ன பேட்டிங் பண்றாரு? அதை பத்தி மேபி நீங்க ஒரு தனியா கழிச்சு நாங்க இன்னும் டீட்டெயிலா பேசுவோம். பட் இந்தியன் போலர்ஸ் நான் குறை சொல்ல மாட்டேன். எஸ்பெஷலி Riyan Parag கண்டிஷன்ஸ் அவ்வளவு அழகா யூட்டிலைஸ் பண்ணாரு. 2 தடவை லெக் பிரேக் போட்டாரு, ஒர்க் அவுட் ஆகலன்னு டப்புன்னு ஒரு ஆஃப் ஸ்பின் பால் மாதிரி ஒன்று போட்டு விட்டாரு. ஸோ சாரி, அதர் வே, 2 தடவை ஆஃப் ஸ்பின் போட்டாரு, ஒர்க் அவுட் ஆகலன்னு டக்குன்னு லெக் பிரேக் மாதிரி ஒரு பாலை போட்டு விட்டாரு, wicket. He played very well. 96ல ஒரு பேட்ஸ்மேன் அவரால் தூக்க முடியுது. அவருக்கு அந்த கேலிபர் இருக்கு. அவர் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? ஆனா நேற்று பேட்டிங்ல நல்லா பண்ணிருக்கலாம். வெரி வெரி கேர்லெஸ் விக்கெட். ஓகேங்களா? ஏறி வந்து காட்டு மட்டும் சுத்தி, I don't understand. இவங்கெல்லாம் இன்னும் நீங்க சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு இந்த இடத்துக்கு நான் வரேன். பேட்டிங்ல India இன்னும் T20 mind செட்லயே இருக்காங்க. அவங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியாமலாம் இல்ல, கேம் அடாப்ட் பண்ண முடியல எல்லாம் இல்ல, அடாப்ட் பண்ண விரும்பல. நான் எதுக்கு நின்று ஆடணும், ஒரு சீரிஸ் தோத்தா போதுன்னு கூட நினைக்கிறாங்களான்னு எனக்கு தோணுது. But bowling they did a very good job. இவர் வாஷிங்டன் சுந்தர் சூப்பரா போட்டாரு. சுபம் துபே கூட போலிங் நல்லா தான் போட்டிருந்தாரு. 4 per over something தான் கொடுத்திருந்தாரு. So bowlers did a great job.
நான் 9 run. Okay sir. இப்போ வந்து ஒரு சீரீஸ்ல ஒரு 3 ஓடிஐ இருக்கு சார். 3 ஓடிஐல 3மே ஃபெயிலியர் ஆகுறதுங்கிறது எப்படி சார் பாக்குறது சார்?
அதாவது நீங்க ஸ்ரேயாஸ் ஐயர் பத்தி கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா
நான் சுப்மன் கில்ல பத்தியுமே சொல்றேன்.
இல்ல எக்ஸெப்ட் Rohit Sharma எல்லா பேட்ஸ்மேனையும் சார்.
எல்லா பேட்ஸ்மேனுமே ஃபெயிலியர். ஏன்னா நீங்க பிக் பண்ண டீம் தப்பு, அவ்வளவுதான். As simple as it is. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா Rohit Sharma மட்டும்தான் விளையாடுறான்னா வேணா வேலை உலகத்துல இருந்து வந்துடுறான். அவருடைய நேச்சுரல் கேம் அவர் விளையாடுறாரு. நீங்க ஒரு நேச்சுரல் கேம் ஆடு. இந்த மாதிரி பிச்சில Kohli யால 70 அடிக்க முடியும். அவர் மெத்தனத்தினால லூஸ் பண்றாரு. ஆனா பாத்துக்கங்க, Gautam Gambhir சும்மா இருக்கிற ஆள் கிடையாது. அவரே ஒரு சான்ஸ் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. தூக்குவார் பாருங்க. Kohli உட்கார வைக்கிறாரு இல்லையா பாருங்க. Kohli உட்கார வைப்பாரு. நீ என்னன்னா கத்திக்க, பின்னாடி என்னன்னா கத்திக்க, எனக்கு கவலை இல்ல. Kohli யை நான் உட்கார வைக்கிறேன்னு உட்கார வைப்பாரு. 2 மேட்ச் உட்கார வச்சு அவர் திருப்பி கூட்டுவாங்க, திமிரு ஆடணும். அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர், இப்ப நான் கம்பீருக்கு எதிராக பேசுறேன். இவ்வளவு நேரம் கம்பீருக்கு ஆதரவா பேசுறேன். இப்ப நான் கம்பீருக்கு எதிராக பேசுறேன். Gambhir கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு நான் விசுவாசமா இருக்க போறேன்னா, இல்லைன்னா நான் வந்து இந்தியன் டீமுக்காக விளையாட போறேன்னான்றதை அவர் யோசிச்சுக்கணும். ஓகேங்களா? இத்தனை, அதாவது நீங்க ஹேட்டர்ஸ் அப்படின்னா எல்லாருக்குமே ஹேட்டர்ஸ் உண்டு. ஆனா Gautam Gambhir கோச்சா இருந்தா யாருமே மறுக்கல, Kohli ஃபேன்ஸ் முத கொண்டு. ஓகேங்களா? அவ்வளவு சப்போர்ட் சிஸ்டமோட நீ உள்ள வர, அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கேகேஆருக்கு நீ விசுவாசமா இருக்கணும் அப்படின்னா அவர் தயவு செஞ்சு திருப்பி கேகேஆருக்கே போட்டோம். ஸ்ரேயாஸ் ஐயர் டீமுக்குள்ள வந்ததுக்கு கேகேஆர் தவிர வேற எந்த காரணமும் என் கண்ணுக்கு தெரியல. யா, அவர் லோக்கல் சர்க்கியூட்ல ஓரளவுக்கு நல்லா விளையாடினார், டொமஸ்டிக்ல இல்ல நான் சொல்ல, பட் ஸ்டில் ஸ்டம்புக்கு வர பால் ஆட தெரியல பஸ். நீங்க பாத்தீங்களா, நம்ம எல்லாம் கல்லி கிரிக்கெட் விளையாடும் போது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கிரிக்கெட் விளையாட போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6-7 வருஷம் கழிச்சு பேட்டை பிடிச்சி நம்ம கிரிக்கெட் விளையாட போறோம் அப்படின்னா அந்த ஸ்டம்புக்கு ஒரு ஐயோ அவுட் ஆகக்கூடாதுன்ற ஒரு பதட்டம் இருக்கும். ஐயோ ரொம்ப நாள் கழிச்சு கேட்ச் கடிச்சிருக்காரு, அப்ப ஸ்டம்புக்கு ஒரு பாலுக்கு திணறுவோம், ஐயோ எப்படியா சமாளிச்சுக்கணும். அப்படி ஆடினாரு ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர். ஒரு ஸ்டம்புக்கு வர பால் அப்படி ததியினத்தம் போடுவீங்களா? அவருக்கு ஸ்டம்புக்கு வர பாலா ஆட தெரியல. இதை நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன். ஸ்ரேயாச தூக்குங்க, இவரை கொண்டு ருத்ராஜ் கெய்க்வாடா அதே ஒன் டவுன் பொசிஷனுக்கு சூப்பரா இருப்பாரு. சுப்மன் கில்ல தூக்குங்க, சாய் சுதர்ஷன் ஒன் டவுன் பொசிஷன் ஓடியே சூப்பரா இருப்பாரு.
டீம் வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வேலையே வராது. இந்த பக்கம் Rohit Sharma மாதிரி ஒருத்தர் கேலிபரோட விளையாடும் போது அந்த இடத்துல சாய் சுதர்சன் விக்கெட்டை விடாம ரன் அடிச்சுட்டே, இந்த பிட்ச்ல டொக்கு வைக்க கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோ. டொக்கு வைக்க முடியாது, பால் நல்லா டர்ன் ஆகுது. நீங்க டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க முட்டியில தான் வந்து படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், பாலோட டைரக்ஷனை சேஸ் பண்ணி சிங்கிள் அடிக்கணும். அதுதான் ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பண்ணாங்க. நல்லா கவனிங்க. இந்த ஒரு பக்கம் ஒருத்தர் 96 கேலிபர் ஆடிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் I think Nissanka நினைக்கிறேன், அந்த பக்கம் இன்னொரு பேட்ஸ்மேன் வந்து he was playing very very, அதாவது ஒரு பாலை ரொட்டேட் பண்ணிட்டே இருந்தார். அவர் வந்து 96 ரன் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய scoring rate run per ball தான் இருந்துச்சு, அதோட கம்மியாவே இருந்துச்சு. பட் அதாவது 20 பால் 17 ரன் அப்படி இல்லை, Shubman Gill மாதிரி கிடையாது. So you have to keep rotating the strike. அதை சாய் சுதர்சன் சூப்பரா பண்ணுவார். I am dreaming to see a day where Sai Sudharsan and Rohit are playing. ரொம்ப அழகா இருக்கும் அதை பார்க்க. இந்த பக்கம் ஒரு அடிச்சுனே இருப்பாரு, அந்த பக்கம் ஒரு சிங்கிள் கொடுத்துனே இருப்பாரு. எப்படின்னா டெண்டுல்கர் கங்குலி பார்ட்னர்ஷிப் மாதிரி இருக்கும். இனிமே டெண்டுல்கர் கங்குலி எப்படிதான் இருக்கும், கங்குலி ஸ்ட்ரைக் கொடுத்துட்டே இருப்பார், டெண்டுல்கர் அடிச்சுட்டே இருப்பாரு. ஒரு லெவலுக்கு மேல சௌரவ் கங்குலி பிக் பண்ணுவார் பாருங்க, ஹையஸ்ட் லாங்கஸ்ட் சிக்ஸ் அடிச்சிடுவாரு. யோ நான் 5 சிக்ஸ் அடிச்சிருக்கேன் அப்படின்னு டெண்டுல்கர், நான் 3 சிக்ஸ் லாங்கஸ்ட் சிக்ஸ் அவார்டு நான் வாங்கிட்டு போயிடுவேன். சார்ஜால நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்க பாப்பீங்க. Shubman Gill மாதிரி ஒரு ஐயோ பாவம் பிளேயர்ஸை வச்சுக்கிட்டே 100 பார்ட்னர்ஷிப் நெருங்குறோம் நம்ம. அப்போ சாய் சுதர்சன் உள்ள வந்தான்னா 100 பார்ட்னர்ஷிப் கன்ஃபார்மே ஆகும். அப்ப அடுத்து ருத்ராஜ் கெய்க்வாட் இன்னொரு சூப்பரான பிளேயர் நின்றுட்டு இருக்காரு. So then the performance will be extraordinary. ஆனா நீங்க மறுபடியும் நான் வந்து என்னுடைய இதுக்கு வந்து நான் என்ன சொல்றது, என்னுடைய லீக் டீமுக்கு நான் வந்து விசுவாசமா இருக்கேன் அப்படின்னு அவர் கொண்டு வந்தார்னா அவர் கடும் விமர்சனங்களை சந்திக்க.
நீங்க சொல்றது என்னன்னா, இந்தியன் டீமோட மெத்தனம் தான் இதோட தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொன்னீங்க. அவங்க மெத்தனம்ங்கிறத வந்து எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது இந்த சீரீஸ தோக்கணும்னு விளையாடுனாங்களா? இல்ல இது ஸ்ரீலங்கன் தான் ஒரு டீமா, நம்ம அடிச்சிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டா? இல்ல நமக்கு வந்து நம்ம வந்து T20 champion, நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணவமா அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆப்ஷன் பி அண்ட் சி நீங்க சொன்னால் 2 and 3. அதாவது இவங்க T20 world cup தான் ஜெயிச்சிருக்காங்க, ஓகேவா? 50 ஓவர்ல இன்னுமே நம்ம ரன்னர் அப் தான். நல்ல டீமை வச்சுக்கிட்டு இந்தியாவில விளையாடிக்கிட்டே ரன்னர்ஸ் தான் நம்ம, ஓகேங்களா? அதை மறந்து போயிட்டு நம்ம அப்படியே இனிமே கிரிக்கெட்டே நம்ம கண்ட்ரோல் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தப்பு, ஓகேங்களா? ரெண்டாவது எனக்கு என்னவோ, ரெண்டாவது மெத்தனம். ஸ்ரீலங்கா டீம் எல்லாம் நம்ம எப்படி இந்த மாதிரி ஜெயிச்சிருவோம்பா, Rohit Sharma அடிச்சுப்பாருப்பா அப்படின்ற நினப்பும் இருக்கலாம். பட் இதை விட நான் இன்னொன்னு பாக்குறேன், உள்ளுக்குள்ள நல்ல பாலிடிக்ஸ் புகையுதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே Kohli யை லிட்டரலா ஃபாலோவே பண்றாங்க, Rohit Sharma தவிர. ஒரு காலத்துல Rohit சர்மாவும் Kohli யை ஃபாலோ பண்ணி தான் அஸ்வினை டீம்ல எடுக்கல. நான் இது ஓப்பனாவே சொல்றேன், ஓகேங்களா? நிறைய பேர் மறுக்கலாம், பட் இது வந்து அஸ்வினை டீம் எடுக்காத ரீசனே Kohli யோட அந்த ஒரு ப்ரெஷர் தான், ஓகேங்களா? ஆனா இப்போ டீம்ல ஜூனியர்ஸ் நிறைய பேர் Kohli யை ஃபாலோ பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இன்டென்ஷனலா Gambhir அசிங்கப்படுத்துறதுக்கா இப்படி தோக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அது வந்து உள்ள இருக்கலாம்ன்றது என்னுடைய தாட். நான் இருக்கும்னு எனக்கு வந்து ஃபுல்லா கிளியரா சொல்ல முடியல. பட் ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா தெரியுது, இவங்க வந்து T20 world cup ஜெயிச்சதுக்கு அப்புறம் கிரிக்கெட்டே தன் கையில தான் நினைச்சுக்கிறாங்க.
ரெண்டாவது, sri lanka டீம்ல ஈஸியா தோக்கடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு ஒரு கேவலமான மெத்தனம். அந்த பிச்சை அந்த இடத்துல அவங்க போலிங் சிங்கம் மாதிரி போடுறாங்க அந்த பிச்சில். அது ஒரு மட்டமான பிச்சு, ஆனா அதை அழகா அவங்க யூட்டிலைஸ் பண்றாங்கிறப்போ நீங்க நல்ல கால்குலேட்டட் இன்னிங்ஸ் ஆடணும். ஒண்ணு Shubman Gill மாதிரி இப்படி நடுங்கிட்டே விளையாடுவார், Shubman Gill ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரி, இல்லைன்னா Rishabh Pant மாதிரி கண்ணை முன்னு சுத்துவானா. ரெண்டுமே தப்பு. That is not cricket. நல்ல ட்ராக்கா அட்வான்டேஜ் எடு, அதான் சொல்லிட்டே இருப்பாங்க, ball was coming on to the bat அப்படிம்பாங்க. பாத்துருக்கீங்களா? நல்ல ட்ராக் 350 ரன்ஸ் அடிக்கும் போதெல்லாம் ball was easily coming on to the bat அப்படி மொஹாலி மாதிரி பிச்லாம். அந்த இடத்துல நீ ஏறி அடி போல, உன்னுடைய பெட்டர் நீ காட்டு. இல்லையா பிச் நல்லா இல்லையா, stay on the track and score singles. Singles அடிச்சிருந்தா நேற்று 42 ஓவர்ல ஜெயிச்சிருப்போம். உண்மையா இல்லையா நீங்க சொல்லுங்க?
Correct.
Rohit Sharma மாதிரி ஒரு கேலிபர் உள்ள பிளேயர் அந்த பக்கம் அவ்வளவு வேகமா 35 ரன் அடிச்சதுக்கு, இந்த பக்கம் Shubman Gill இல்லாம சாய் சுதர்சன் இருந்தான்னு வச்சுக்கோங்க, சாய் சுதர்சனும் விராட் Kohli ஓரளவுக்கு அவரும் ரெஸ்பான்சிபிளா விளையாடி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தா ஒன் டவுன்லயே 170 வந்திருக்கும். ஓகேங்களா? சோ பாயிண்ட் என்ன அப்படின்னா, மெத்தனம், எப்படியும் ஜெயிச்சிருவோன்ற திமிரு, இந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பிரான்ச்சைஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற Gambhir ஓட மைண்ட் செட். சுப்மன் கில்லையும் ஸ்ரேயாஸ் ஐயரையும் அவர் பிக் பண்ணது பிளண்டர், குற்றம். ஆனா Shubman Gill என்ன, இவர்கிட்ட Gautam Gambhir என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் குற்றத்தை திருத்திக்க மாட்டாரு, அதையே சரியாக்கணும்னு பாப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்துச்சுன்னா India will lose its respect in cricket. Already போச்சு மரியாதை, அசிங்கம் தான். ஒரு வீக் டீம்கிட்ட போயிட்டு நீங்க வந்து 2-0ன்னு தோத்துட்டு வந்தது வந்து ஒத்துக்கவே முடியாது. ஆனா இதுக்கப்புறமாவது அவங்க பவுன்ஸ் பேக் பண்ணணும் தான் சாம்பியன்ஸ் டிராஃபில ஓரளவுக்கு மரியாதையாவது இருப்போம். இல்லைன்னா அங்க போய் நாரிட்டு தான் வரணும். So Washington Sundar was a great pick, Riyan Parag was wonderful pick. And கடைசி நேரத்தில் டப்புன்னு Rishabh Pant கொண்டு வரணும்னு நினைச்சது correct. But Rishabh Pant should be given very bad, I mean should be bashed. அவர் வந்து செம்ம திட்டு திட்டணும், நீ என்ன வந்து விளையாடிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் விராட் Kohli க்கு தேவைப்பட்டா இதே மைண்ட் செட்ல இருப்பியா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு கூட அனுப்பிச்சு விட்டுறணும். அனுப்பிச்சு விட்டுட்டு you have to bring Ruturaj Gaikwad and you have to bring Sai Sudharsan definitely into 50 overs cricket. அதே மாதிரி தான் இவரும் யாரு, ரிங்கு சிங்கும். Rinku Singh is very good in all limited format. நான் டெஸ்ட்ல என்ன அவரை டெஸ்ட் பண்ணது இல்ல, பட் லிமிடெட் ஃபார்மேட்னா ரிங்கு சிங் எப்படி ஜடேஜா ஒரு காலத்துல இருந்தாங்களோ அது மாதிரி இன்றியமையாத ஃபோர்ஸா டீமுக்குள்ள இருக்கணும். இருந்தா India will come back strong.
Okay sir, ரொம்ப நல்லா டீட்டெயில் சொன்னீங்க. இந்தியன் டீம்ல என்னென்ன பாசிட்டிவ் இருக்கு, என்ன நெகட்டிவ் இருக்கு, என்ன சரி பண்ணணும், எதெல்லாம் மாத்தணுங்கிற டீட்டெயிலா ஒரு அனலைஸ் கொடுத்தீங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீரியஸ்ல என்னென்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்து என்ன மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.